இவ்வளவு வரியா? இதுக்கா? உடனே குறைக்கனும்! கடிதம் எழுதிய nitingadkari. ஆளும் கட்சியின் திட்டத்தில் மாற்றம் வேண்டி எதிர்க்கட்சிகள் பேசுவதை பொதுவாக பார்க்க முடியும். ஆனால் மத்திய அமைச்சர் ஒருவரே வரியில் மாற்றம் வேண்டும் என நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ள சம்பவம் பரபரப்பான பேசுபொருளாகியுள்ளது. காப்பீடு திட்டங்கள் மீதான gst வரியை திரும்பப் பெற வேண்டும் என மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் ஆயுள் காப்பீடு கழக ஊழியர் சங்கத்தினர் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரியை சமீபத்தில் சந்தித்து கோரிக்கை விடுத்ததை அடுத்து யாரும் எதிர்பாராத சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் செலுத்தப்படும் தவணை தொகைக்கு பதினெட்டு சதவீத gst விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வரியை திரும்பப் பெற வேண்டும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் nitingadkari கடிதம் எழுதியுள்ளார். நாடு முழுவதும் மத்திய மற்றும் மாநில அரசுகளால் விதிக்கப்படும் பல்வேறு வரிகளுக்கு பதிலாக ஒற்றை வரியாக gst எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி என்ற புதிய வரி முறையை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இதையடுத்து நுகர்வோர் பயன்படுத்தும் பொருட்களுக்கு gst அமல்படுத்தப்பட்டது. இதில் காப்பீட்டு திட்டங்களுக்கு பதினெட்டு சதவீத gst விதிக்கப்படுகிறது. வரி விதிப்பு தொடர்பான gst கவுன்சில் கூட்டம் இந்த மாதம் நடைபெற உள்ள நிலையில் ஆயுள் காப்பீடு கழக ஊழியர் சங்கத்தினர் வைத்த கோரிக்கையை சுட்டிக்காட்டி மத்திய அமைச்சர் nitingadkari மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி nitingadkari எழுதியுள்ள இந்த கடிதத்தில் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு திட்டங்களின் தவணை தொகைக்கு பதினெட்டு சதவீத gst விதிக்கப்படுகிறது. ஆயுள் காப்பீடு தவணைக்கு இது போன்ற வரி விதிப்பது நம் வாழ்வின் நிச்சயமற்ற சூழலுக்கு வரி விதிப்பதற்கு சமம். வாழ்வின் நிச்சயமற்ற தன்மையை கருதி தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவே ஒருவர் காப்பீட்டு திட்டத்தில் இணைகிறார். அவ்வாறு எடுக்கப்படும் காப்பீட்டு திட்ட தவணை தொகைக்கு வரி விதிப்பது மூத்த குடிமக்களுக்கு பெரும் சுமையாக உள்ளது. இது தவிர சமூகத்தில் இது தனிநபருக்கும் அவசியமான ஒன்றாகவும் உள்ளது. எனவே ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு தவணை தொகைக்கு விதிக்கப்படும் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டியை திரும்பப் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த ஆலோசனைக்கு முன்னுரிமை அளித்து விரைவாக இதை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். மத்திய நிதியமைச்சருக்கு சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் எழுதிய இந்த கடிதம் தொடர்பான செய்தி அரசியல் வட்டாரத்தில் வைரலாகி வருகிறது. பலரும் நிதின் கட்கரிக்கு பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.